Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருப்பேன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட எதை பற்றி பேசலாம்னு இருக்கிறேன்டா, காக்கும் தேவன். சம்டைம்ஸ் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் எடுக்கும் முடிவுகள் நடைபெறாமல் போகலாம், நாங்கள் செய்யும் காரியங்கள் தடைப்பட்டு போகலாம். எங்களோடு பேசி கொண்டிருக்கும் நண்பர்கள் சடனாக எந்தவித ரீசனுமே இல்லாமல் எங்களோடு பேசாமல் போகலாம். இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்திருக்கும். எப்படி என்றால், எங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே ஸ்மூத்தாக போய் கொண்டிருக்கும், எல்லாமே நல்லா போய் கொண்டிருக்கும், நாங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் நடந்து கொண்டிருக்கிற மாதிரி இருக்கும்போது திடீரெண்டா போல எல்லாமே நிறுத்தப்பட்டுரும், எல்லாமே ஸ்தம்பித்து விடும். எங்களோட வாழ்க்கை எங்கள் கையை விட்டு மீறி போனது போல எங்களுக்கு இருக்கும். அந்த நேரத்தில் நாங்கள் குழம்பி போயிருப்போம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கை இந்த மாதிரி எங்கள் கையை விட்டு மீறி போகும் சந்தர்ப்பங்களில் நாங்கள் ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், எங்களை காக்கும் தேவன் எங்களை பாதுகாக்கின்றார். இதை நான் உங்களுக்கு எடுத்து சொல்லும் வண்ணமாக வேதாகமத்திலிருந்து ஒரு சம்பவத்தை உங்களோட ஷேர் பண்ணலாம் இருக்கின்றேன். இதை நான் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக சொல்ல ட்ரை பண்ணுறேன். நீங்கள் இதை விவரமாக வாசிக்க விரும்பினால் ஆதியாகமம் இருபதாம் அதிகாரத்தை வாசிப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அந்த நாட்களில் ஆபிரகாமை ஆண்டவர் அவர் இருக்கும் தேசத்தை விட்டு ஆண்டவர் காண்பிக்கும் தேசத்திற்கு செல்லும்படியாக அழைக்கின்றார். அதே சமயத்தில் ஆபிரகாமுக்கு அழகான மனைவியும் இருக்கிறார். அவர் பேர் சாரா. இது நமக்கு தெரிந்த விஷயம்தான். ஆனால் ஆபிரகாம் பல தேசங்களையும் பல ராஜாக்களையும் கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதுனால அவர் ஒரு தந்திரத்தை யூஸ் பண்ணுகிறார். என்னவென்றால், வெளி உலகிற்கு ஆபிரகாம் சாராயினுடைய சகோதரன் என்று காண்பிக்கும்படியாக. ஏனென்றால் சாராய் ஆபிரகாமுடைய மனைவி என்று தெரிந்தால் மற்ற நாட்டு அரசர்கள் ஆபிரகாமை கொன்றுவிட்டு சாராவை மனைவியாக எடுத்துக்கொள்வார்கள். ஆகவே இருவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த தந்திரத்தை யூஸ் பண்றாங்க. யாராவது அரசர்மார் கேட்டால் இது என்னுடைய சகோதரி என்று ஆபிரகாம் சாராளை பார்த்து சொல்லுவார். இந்த தந்திரத்தை யூஸ் பண்ணி கொண்டு இவர்கள் கடந்து செல்லும் போது அபிமெலேக்கு என்னும் ஒரு ராஜாவை இவங்க சந்திக்கிறாங்க. அப்ப அவருக்கு தெரிய வருது எப்படி என்றால், சாராய் ஆபிரகாமுடைய சகோதரி, அதே நேரத்தில் இவள் அழகா இருக்கின்றார். ஆகவே அபிமெலேக்கு என்ன செய்கிறார்? சாராயை மனைவியாக கொள்ளும்படியாக அவர் தனக்கு எடுத்துக் கொள்கின்றார். அன்று ராத்திரி ஆண்டவர் அபிமெலேக்குக்கு தரிசனமாகி, நீயும் உன் சந்ததியும் உன் குடும்பத்தாரும் சபிக்கப்படாதபடிக்கு சாராளை அவன் கணவனிடத்தில் விட்டுவிடு அப்படின்னு சொல்லி. அப்பத்தான் அபிமெலேக்குக்கு தெரிய வருகிறது ஆபிரகாமுடைய மனைவி தான் சாராள் அப்படின்னு சொல்லி. உடனே இவர் ஆபிரகாம் ஓடி போய், நீ பார்த்த வேலை என்ன, நீ சொல்லியிருக்கலாம் தானே அப்படின்னு சொல்லி ஆபிரகாமிடம் மன்னிப்பு கேட்டு சாராளை ஆபிரகாமிடத்தில் ஒப்பு கொடுத்து அவளை ஆசீர்வதித்து அவர் வழி அனுப்பி விடுறார். இந்த சந்தர்ப்பத்துல இந்த அபிமெலேக்கு செய்தது அவரை பொறுத்த வரைக்கும் சரியான காரியம்தான். ஏனென்றால் ஆபிரகாம் சொல்லிட்டார் சாரா என்னுடைய சகோதரி, அதே நேரத்துல சாரா அழகான ஸ்திரீயும் கூட. அதனால அபிமெலேக்கு தனக்கு மனைவியாக கொள்ளும்படியாக சாராளை எடுத்துக்கொண்டார்.
ஆனால் ஆண்டவருக்கு தெரியும் ஆபிரகாமும் சாராளும் யாரு, அவர்களின் பின்னணி என்ன, அவர்கள் ஏன் இந்த தந்திரத்தை யூஸ் பண்ணுகிறார் என்று சொல்லி. அதனால ஆண்டவர் அபிமெலேக்குக்கு தரிசனமாகி உண்மையை எடுத்து சொல்லுகின்றார். ஸோ இந்த சந்தர்ப்பத்தில் அபிமெலேக்குக்கு தெரியாத ஒரு காரியத்தை அவர் செய்ய எத்தனிக்கும் போது ஆண்டவர் அதில் இருக்கும் விளைவுகளை அவருக்கு எடுத்து சொல்லி, இல்ல நீ இந்த காரியத்தை செய்தால் இது உனக்கு சாபமாக மாறிவிடும், சாராள் இன்னொருவனுடைய மனைவி, நீ இவளை திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அபிமெலேக்குக்கு உண்மையை எடுத்து சொன்னதன் நிமித்தம் அபிமெலேக்கும் சாராளும் ஆபிரகாம் மூவரும் காப்பாற்றப்பட்டார்கள். ஸோ காய்ஸ், நான் சொல்ல வர காரியம் உங்களுக்கு விளங்கி இருக்கும் நான் நினைக்கின்றேன். ஆண்டவர் இன்றைக்கு தான் உங்களோட ஷேர் பண்ண விரும்புகின்றார். என்னவென்றால், எங்களை பற்றி எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் கேட்காத கேட்கக்கூடாத பேச்சுக்களை ஆண்டவர் கேட்கின்றார். எங்களை பற்றி எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் சிந்திக்காத சிந்திக்க கூடாத விஷயங்களை ஆண்டவர் சிந்திக்கின்றார். நாங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை செய்து அதனால் வரும் விளைவுகளை ஆண்டவர் பார்க்கின்றார். எங்களுக்கு தெரியாமல் போகலாம், எங்களுடைய கண்கள் குருடாக இருக்கலாம், ஆனால் ஆண்டவருக்கு தெரியும் நாங்கள் எந்த காரியத்தை செய்தால் எங்களுக்கு சரியாக அமையும், நாங்கள் எந்த காரியத்தை செய்தால் எங்களுக்கு தீங்காக அமையும் என்று சொல்லி ஆண்டவருக்கு தெரியும். உங்களோடு பேசிட்டு இருந்த நண்பர்கள் எந்தவித காரணமுமே இல்லாமல் திடீரென்று உங்களோட பேசாம போறாங்களா? ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. ஏனென்றால் ஆண்டவர் அவர்கள் வாயிலிருந்து உங்களை பற்றி வந்த தேவையில்லாத கதைகளை கேட்டார். அவர் அவர்களுடைய வாயிலிருந்து உங்களை காப்பாற்றினார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் போட்ட திட்டம் எல்லாமே சரியா இருக்குது, இதை செய்தால் என்னுடைய வாழ்க்கை சிறந்து விடும் என்று சொல்லி நீங்கள் நினைத்த காரியம் எந்தவித காரணமே இல்லாமல் தடைப்பட்டு போய்விட்டதா? ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஏனென்றால் அந்த காரியத்தின் நிமித்தம் உங்களுக்கு வர இருந்த தீங்கை ஆண்டவர் தடுத்து நிறுத்தி இருக்கின்றார். உங்களுக்கு கிடைக்க இருந்த வாய்ப்பு உங்களை விட்டு போய்விட்டதா? ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. ஏனென்றால் அந்த வாய்ப்பின் நிமித்தம் உங்களுடைய வாழ்க்கை கெட்டு போகக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் அதை தடுத்து நிறுத்தினார். ஏனென்றால் எங்கள் தேவன் அவர் காக்கும் தேவனாக இருக்கின்றார். அவருக்கு தெரியும் எது எங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது, எது எங்களுடைய வாழ்க்கைக்கு கெட்டது என்று சொல்லி. இதனால தான் தேவன் சில காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில அனுமதிப்பதில்லை. அவருக்கு தெரியும் அனுமதித்தால் என்ன நடக்கும் என்று சொல்லி. ஸோ அதற்காக நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அவர் எங்களை பாதுகாக்கின்றார். எங்களை காக்கும் தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. ஸோ காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் நான் நினைக்கின்றேன். ஆக்சுவலி எனக்கு இதை குறித்து நிறைய பேசணும் போல இருக்குது. ஆனால் நேரம் போதாதமையினால நான் கொஞ்சமாக உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதை நீங்கள் ஆழமாக யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில கிரியை செய்ய விரும்புகின்றார். இதை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களோ, உங்களோட வாழ்க்கையில எதுவும் தடைகள் ஏற்பட்டிருக்குதா? உங்களோடு இருந்த நண்பர்கள் உங்களை விட்டு சென்று விட்டார்களா?
நீங்கள் போட்ட முயற்சிகள், திட்டங்கள் எல்லாம் பாழாகி விட்டதா? ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஆண்டவர் உங்களை பாதுகாத்திருக்கின்றார். வர இருந்த ஏதோ ஒரு பெரிய தீங்கிலிருந்து ஆண்டவர் உங்களை பாதுகாத்திருக்கின்றார். So thank God. So guys, இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து, வேதத்தை வாசித்து, தியானித்து, நாங்கள் எந்த காரியமாக இருந்தாலும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி முன்னேறுவோம். ஏனென்றால் கர்த்தருக்கு தெரியும் எங்களுக்கு எது தேவை, எது தேவைப்படாதுன்னு சொல்லி. அவரிடத்துல எங்களோட வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போம், முன்னேறி செல்வோம், வெற்றி சிறப்போம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.